Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தாங்க. அதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற பொருள் வந்து கொத்தவரங்காய் எடுத்திருக்கோம். அதை வந்து எப்படி செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகுளுந்த பருப்பு போட்டு கடுகுளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பூண்டு அளவு எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சாறு ப பல் பூண்டு எடுத்து அதை நல்லா உரலில் வச்சு நல்லா இடிச்சிட்டு தோலோடே சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். எண்ணெயில் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெ பூண்டு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து நம்ம அதில் வதக்கிக்கணும். ஏன் இந்த பூண்டு நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா கொத்தவரங்காய் வந்து வாய்வு ஐட்டம். ஸோ அதனால் நம்ம பூண்டு சேர்த்தோம்னா அந்த வாய்வெல்லாம் அதை எடுத்துரும். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் இல்லை ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் காரம் எல்லாமே அதுதான். பச்சை மிளகாய் இல்லைன்னா நம்ம வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகா தான், சின்ன மிளகாய் இருந்ததுனால நான் சின்ன மிளகாய்ங்கிறதுனால ஒரு மூணு மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய மிளகாய் இருந்தால் ரெண்டு சேர்த்தா போதும். இல்லை இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரமிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் கழுவிட்டு. அதே மாதிரி வெங்காயமும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதே வெங்காயத்தை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து கொத்தவரங்காய் சேர்த்துக்கணும். கொத்தவரங்காய் அவிச்சிட்டு சேர்த்துக்கிட்டோம்னாலும் வாய்வு அவிச்சிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டோம்னா அதனோட வாய்வெல்லாம் போயிரும்பாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யலாம். இல்லை அப்படின்னா நான் இன்றைக்கி அவிக்கவும் கிடையாது, ஒன்றும் இல்லை, அப்படியே இதிலே எண்ணெயிலே வதக்கிடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் பூண்டு சேர்த்துருக்கேன். இவ்வளோ பூண்டு சேர்த்து வ வதக்குறேன். நீங்கள் அவிச்சிட்டு கூட கொட்டி நம்ம அவிச்சிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டோம்னா மேக்ஸிமம் எந்த காயினா சத்து ஃபுல்லாக அதில் போயிடும்ல. அதனால தான் கொத்தவரங்காயிலே நிறைய சத்து இருக்குது. நம்ம வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிற காய் தானே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை பெருசுப்படுத்துறதில்ல. வாய்வுக்கு பயந்தே பாதி பேர் அதை வாங்குறதும் கிடையாது. ஸோ நம்ம எப்போவுமே வாங்கணும்னு இல்லை, எப்போயாவது ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கி நம்ம செய்யலாம்ல. அதனால் எப்போயோ ஒரு தடவை கொஞ்சமாக கால் கிலோ நூறு இரநூறுன்னு கொஞ்சம் வாங்கி இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எந்த எண்ணெயிலே இந்த கொத்தவரங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டீங்கன்னா அந்த பூண்டு இதெல்லாம் அதோட சேரும்போது அதனோட அந்த இதெல்லாம் போயிடும், வாய்வு தன்மையெல்லாம் போயிடும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கணும். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நான் வர மிளகாத்தூளும் சேர்த்துக்கத்தான் போகிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டமும் கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் கொஞ்சம் வதக்கி கொடுக்குறேன். வதங்கினதுக்கப்புறம் இதே மெத்தடில் நம்ம வெண்டைக்காய் கூட நம்ம பொரிக்கலாம். வெண்டைக்காய் பொரிக்கலாம், அவரைக்காய் பொரிக்கலாம், பீன்ஸ் பொரிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு, சிம்மில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். ரொம்ப சிம்மில் வச்சாலும் ரொம்ப நேரம் ஆகும். இந்த காய்த்து சட்டுன்னு வெந்துடும்ல. அதனால் கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துருவோம். ஒன் பை ஒன்னாக கொஞ்சமாக ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து எந்த டிஷ்ஷுக்குமே ஒரு மெயினான ஒரு விஷயந்தான் மஞ்ச மஞ்சத்தூள். ஏன்னா அது கிருமி நாசினி, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால நம்ம எதில் வேணாலும் நம்ம மஞ்சத்தூள் போட்டுடலாம். தப் எடுத்த உடனே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வர பச்சை மிளகாய் வேறு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக அரை ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக வர மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து மூடி போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி இடையில இடையில எடுத்து நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி தண்ணி வற்றி வர்ற அளவுக்கு நம்ம அடுப்பை மூடவும் மூடி எடுத்துகிட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு காய் நல்லா வெந்துடும். ஒரு தடவை எடுத்துகிட்டு அடுத்த தடவை எடுக்கும்போது நான் கொஞ்சம் க உப்பு சேர்த்துட்டேன். கல் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டோம்னா இந்த நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் அதிலே அதில் கரைஞ்சிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த சாப்பாட்டுக்குமே கல் உப்பு சேர்த்து செய்ய முடியாத பட்சத்தில் தான் பவுடர் சால்ட்டு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா கல் உப்புல ஒரு சத்து, பவுடர் சால்ட்டுலலாம் ஏதோ நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் எனக்கு அது கரெக்டாக அதற்கான ரீசன் சொல்ல தெரியலை. நான் தெரிஞ்சால் அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இதில் வந்து இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுக்க போகிறோம். சின்ன சின்ன மூடி ஒரு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் கீரைனா கூட அடுப்பில் சாரி கீரைனா கூட மிக்சியில் நீங்கள் பல்ஸில் போட்டுட்டு துருவன அந்த மாதிரி ஆக்கிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நானே இப்போ அப்படி தான் கீரி தான் வச்சுருக்கேன். அதை மிக்சியில் சேர்த்து நல்லா பல்ஸில் போட்டு நல்லா அந்த மாதிரி துருவனது மாதிரி ஆக்கிட்டு இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் உப்பு போதுமானு செக் பண்ணி பாருங்கள். பத்தலை அப்படின்னா பவுடர் சால்ட்டு இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய தான் போட்டிருக்கோம், இது கரெக்டாக இருக்கும். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. ஸோ இதே அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி அந்த தேங்காய் கொஞ்சம் வதங்கி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணாலே போதும். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் ஒரு தடவை கொ கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.